காலை மாலை எந்த இல்லத்தில் vishnu sahasranamam ஒழிக்கப்படுகிறதோ அங்கு மங்களம் பொங்கும், மனையறம் சிறக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. புருஷோத்தமாய நம, புருஷோத்தமாய நம, இது திருமாலனுடைய பெருமை பேசக்கூடிய திருநாமங்களில் 24வது திருநாமமாக நம்முடைய vishnu sahasranamam கொண்டாடப்படுகிறது. ஜிபேந்திரன் ஆகிய பெருமாள் நாராயணன் வாசுதேவன் தன்னுடைய இடக்கையை எடுத்து கருடனுடைய மேலே வைத்து எங்கே என்னை சும பார்ப்போம் என்றான். மயக்கி மூச்சறுபட்டு கீழே விழுந்தான். அனைவருக்கும் அன்பு வணக்கம். கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் நமக்கெல்லாம் அள்ளி அள்ளி அருள் பாலிக்கக்கூடிய அந்த ஆனந்த கடவுளை நாம் ஒவ்வொரு நிலையாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுவும் டாக்டர் உவே வெங்கடேஷ் அவர்கள் 1000 நாமங்களுக்கு 1000 கதைகள் சொல்வதை கேட்டால் உவே கருணாகராச்சாரியாவும் வேளுக்குடியும் துஷ்யந்த் ஸ்ரீதரும் போன்ற அன்பர்கள் சொன்னாலும் கூட உவே வெங்கடேஷ் அவர்களுடைய அந்த எளிய முறை பாமரனுக்கும் இதயத்தில் நாராயணன் நாமத்தை எடுத்துச் சொல்லும் விதமாக இருக்கிறது. பொதுவாகவே காலை மாலை எந்த இல்லத்தில் vishnu sahasranamam ஒழிக்கப்படுகிறதோ அங்கு மங்களம் பொங்கும், மனையறம் சிறக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. புருஷோத்தமாய நம, புருஷோத்தமாய நம, இது திருமாலனுடைய பெருமை பேசக்கூடிய திருநாமங்களில் 24வது திருநாமமாக நம்முடைய vishnu sahasranamam கொண்டாடப்படுகிறது. எப்படி? புருஷோத்தமாய நம. இதனுடைய உண்மையான விஷயம் என்ன? இந்திரன் உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஒரு தேரோட்டி. இந்திரனே உலகம் வியக்கக்கூடிய மாமனிதர். அவனுடைய தேரோட்டி மாதலி. அந்த மாதலிக்கு அன்பு மகள் குணகேசி என்று இருந்தார். இந்த கதையை நுட்பமாக நீங்கள் கேட்க வேண்டும். அழகுன்னா அழகு சொரூபம் குணகேசி. அழகின் சொரூபம், பண்பின் பிறப்பிடம், அறிவின் ஊற்று, திறமை குடிகொண்டிருக்கக்கூடிய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அழகு திரண்ட அந்த அற்புத குணகேசியை திருமணத்திற்கு மாதலி பார்த்து பல இடங்களில் அழைகின்றான். சரியான பொருத்த வரம் அமையவில்லை.
திக்கற்றவர்களுக்கு திசையற்றவர்களுக்கு நாரதரே துணை என்பது போல நாரதரிடத்தில் போய் தஞ்சம் கேட்கின்றார். அவர் ஒரு பாதாள உலகத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். ஒரு நல்ல ஏற்பாடு. உங்களுக்கு தெரியும், பாதாள உலகத்தில் போகவதி என்கின்ற ஊரில் சுமுகன் என்று நாகராஜகுமாரன், நாககுமாரன் என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு வகையான பாம்பை சேர்ந்த வகை. அவன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகும் திறமையும் ஆற்றலும் கிட்டத்தட்ட அந்த குணகேசிக்கு இணையானவனாக அந்த சுமுகன் இருந்தான். இவனே சரியான பொருத்தமானவர் என்று திட்டமிட்டு அவருடைய பரம்பரையில் பாட்டனாரை பார்க்கின்றார் ஆரியாசன். ஒரே மகிழ்ச்சி. அவரை தன் பெண்ணுக்கு திருமணத்திற்கு கேட்டபோது ஒரு சிக்கலும் இல்லை. இரு கை இணைவதில் கோட்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனால் ஒரு சிக்கல், ஒரு இடர்பாடு. என்ன? இன்னும் ஒரு மாதத்தில் சுமுகனை கருடன் உண்ணப் போகின்றார். ஒருவர் உண்டு குணகேசி விதவியாக நிற்பதை என்னால் பார்க்க முடியாது. எனவே இந்த திருமணம் இப்போது தேவைதானா என்கின்ற சர்ச்சை எழுகிறது. உடனே நம்முடைய மாதலி சொல்கின்றார், கவலை வேண்டாம், நான் தேவலோகம் அழைத்துச் சென்று இந்திரனின் அருகிலே அமைத்து அடைக்கலம் புகுத்து இவரை காப்பாற்றி விடுகின்றேன் என்கின்றார்கள். சரி என்கின்றார்கள். பாதாள உலகத்திலிருந்து தேவலோகம் வருகின்றார்கள். இந்திரனின் அருகிலே ஜிபேந்திரன், அதாவது உப இந்திரன் என்ற திருநாமம். இந்திரனுக்கு அருகிலே சகோதரனைப் போல ஜிபேந்திரன், உப இந்திரன் என்கின்ற திருநாமத்தோடு பெருமாள் இருக்க, என்ன என்று கேட்க நடந்ததை சொல்ல, அபயம், அஞ்சேன் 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 அபயம், என்கிட்ட அடைக்கலம் புகுந்துட்ட அபயம் அப்படின்னு சொல்லி சுமுகனுக்கு ஒரு அற்புத வாழ்வை தருகின்றார்கள். இதை அறிந்து கொண்ட கருடன் மீண்டும் தேவலோகம் வருகின்றான். நான் யார் தெரியுமா? உன்னையே தூக்கி சுமப்பவன். அப்படியெல்லாம் நம்முடைய மனதில் பட்டதையெல்லாம் ஜிவேந்திரன், அதாவது உப இந்திரன் என்கின்ற திருநாமத்தோடு இருக்கக்கூடிய திருமாலிடத்தில் வாக்குவாதம் செய்கின்றான். நீ மட்டுமல்ல, உன் இனம் மட்டுமல்ல, எல்லா பறவையும் சேர்ந்து வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அடக்கமாக சொல்லக்கூடிய ஜிவேந்திரன் ஆகிய பெருமாள் நாராயணன் வாசுதேவன் தன்னுடைய இடக்கையை எடுத்து கருடனுள்ள மேலே வைத்து எங்கே என்னை சும பார்ப்போம் என்றான். மயக்கி மூச்சறுபட்டு கீழே விழுந்தான். அப்போதுதான் அவனுக்கு ஞானம் பிறந்தது. நாம் ஆணவத்தால் அகம்பாவத்தால் தன் திமிரினால் இப்படி பேசிவிட்டோமே, இது முறையன்று என்று பாவ மன்னிப்பு கோருகின்றான். பிறகு எல்லாவற்றையும் உணர்ந்த இந்த கருடாழ்வார் சுமுகனை அற்புதமாக நட்பாக சகோதர வாஞ்சையாக பார்த்தார்கள். நான் வைணவ பெருமக்கள் மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் சொல்லுவேன், இந்த காட்சிகள் இன்றைக்கும் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. நம்முடைய பொய்கை ஆழ்வார் பாடிய முதல் திருவந்தாதி, என் நினைவு சரியாக இருக்குமே என்றால் 80வது பாசுரத்தில் இந்த பாடலுடைய சிறப்பு இருக்கிறது. ஆனால் திருச்சி, தமிழகத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சிக்கு அருகிலே திருவெள்ளாரை என்கின்ற ஒரு திருக்கோயில் இருக்கிறது. திருச்சிக்கு அருகே திருவெள்ளாரை புண்டரிகாட்ச பெருமாள், புண்டரிகாட்ச பெருமாள் என்கின்ற அந்த திருக்கோயிலினுடைய கர்ப்ப கிரகத்தினுடைய வெளிப்பக்கத்திலே வந்தால் கருட கர்வ பக்கம், கருட கர்வ பக்கம் என்று இந்த சிலை அப்படியே வடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புருஷோத்தமாய நம அப்படி என்றால் அதற்கு என்ன என்றால் எல்லாரையும் விட மேம்பட்டவன், உயர்ந்தவன், அபயத்தை தரக்கூடியவன், அடைக்கலம் புகின்றவர்களுக்கு வாழ்வு தரக்கூடிய வள்ளல் என்பதை நமக்கு இந்த நாமம் எடுத்துச் சொல்கிறது. நாமும் நாள்தோறும் புருஷோத்தமாய என்று தொடங்குவோம். அந்த நாள் இனிய நாளாக மாறட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.